இந்த மாதிரி நிறைய பேருக்கு இட்லி தான் ஃபேவரேட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மிக்சியில் அதுவும் ரேஷன் அரிசி வச்சு செம சாஃப்டான ஒரு இட்லி எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் 1.5 டம்ளர் புழுங்கல் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே சேம் அளவு 1.5 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு பிராண்ட் இட்லி அரிசி. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கழுவிக்கோங்க. அப்போ தான் அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லு போகும். அதே மாதிரி அழுக்கெல்லாம் வந்துட்டு நல்லா செப்பரேட் ஆகி வந்துடும். அரிசியை ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எந்த தண்ணி ஊற்றி அரைப்போமோ அதே தண்ணியை ஊற்றிட்டு ஊற வச்சிருங்க. இன்னொரு பவுலில் 3 டம்ளர் அரிசிக்கு நம்ம அரை டம்ளர் உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதையும் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு 4-5 மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியை வெளியிலே ஊற வச்சிருங்க. நான் உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம ஊற வச்சிருந்த அரிசி ஆட் பண்ணி ஒரு கையளவுக்கு சாதம் இல்லை புதுசாக வடித்த சாதம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கையளவுக்கு சாதம் போட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு அரைச்சி அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிருந்த உளுந்து அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கையில் வந்து வலுவலுப்பாக இருக்க அளவுக்கு அரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா கையை வச்சு கரைச்சி விடணும். அந்த உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து வரணும். அடியில் எதுவும் நிற்காமல் ஃபுல்லாக அடியிலேருந்து எடுத்து எடுத்து விட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி, நான் வந்து எப்பவுமே நைட் ஒரு 9 o'clock அரைச்சி வச்சுருவேன். காலையில் இட்லி ஊற்ற கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு 8 to 9 hours புளிச்சா போதும். இந்த மாதிரி செம்மையாக ஃபர்மெண்ட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம எப்படி இட்லி ஊற்றுற மாதிரி நல்லா இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி அது கொதிச்சு வரும்போது இட்லி ஊற்றி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 to 9 minutes விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இட்லி ரெடி ஆகிடும். செம்ம சாஃப்டாக இருக்கும். இந்த இட்லி கூடயே சிக்கன் குழம்பு இல்லை மட்டன் குழம்பு இல்லை சட்னி எது உங்களோட ஃபேவரெட்டோ அதை ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக அரைக்கிற ஒரு விஷயந்தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.